அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் எதுன்னு கேட்டிங்கன்னா, லாட்ரி சீட்டு, அதுக்கப்புறம் பந்தயங்கள், கோழி பந்தயம், சூதாட்டம், இதிலெல்லாம் வெற்றி பெற எது வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம ஜெயிப்போம், இத்தனை ஆயிரம் ரூபாய் நம்ம இது பந்தயத்தில் வைக்கிறோம், ஆனாலும் நான் பந்தயத்தில் ஒரு வாட்டி கூட ஜெயிச்சது கிடையாது, லாட்ரி சீட்டும் எங்களுக்கு வீழ்ந்தது கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நூற்றி எட்டு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் லாட்ரி சீட்டை எடுத்து பாருங்கள். முதல் ப்ரைஸ் விழுமா விழாதான்னு கேட்காதீங்க, ஆனால் உங்களுக்கு கன்ஃபார்மாக ப்ரைஸ் விழும். இதை நீங்கள் சொல்ல சொல்ல எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். நீங்கள் எந்த ஒரு லாட்ரி சீட்டோ வேறு ஏதோ ஒரு சூதாட்டத்துலேயோ வெற்றி பெற்றீங்கன்னா உங்களுக்கு அது அனுகூலமாக பண்ணித்தரும். பஞ்சபட்சி நேரத்தை வச்சு கணிச்சு பண்ணுறது அது ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். இது நேரத்தை கணிக்காமல் மந்திரத்தை சொல்லும்போது அதிர்ஷ்ட கணபதியனே ஒன்று இருக்குது சூதாட்டத்துக்கு. இது எல்லாத்துக்குமே வெற்றி பெற்று தரும். பதிவில் வந்து சூதாட்டத்தில் ஜெயிக்கிறதுக்கு எதனா பதிவு இருந்தால், மந்திரங்கள் இருந்தால், எதனா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னால இது யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க பெற்றுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இதுக்கு என்ன கட்டணமோ அது நான் உங்களுக்கு கூறுறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் முறைப்படி சொல்லி நீங்கள் அந்த லாட்ரி சீட் எடுக்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு பரிசு விழ மாதிரி இந்த மந்திரமே உங்களுக்கு வழி நடத்தி கொடுக்கும். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.